ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 5வது T20 போட்டி இப்படி அடிப்பாங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளரான பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடனான 5வது T20 தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்பவே மனம் உடைந்து பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 5th T20 போட்டி நடந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி எங்கப்பா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சரியான போட்டு செமையடி அடிச்சிட்டாங்க இங்கிலாண்டுன்னு சொல்லலாம். அது குறித்து பிராண்டன் McCullum என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணி நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டில் அவங்கள ஜெயிக்கின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. என்ன அந்த மனுஷன் அப்படி அடிக்கிறான், அந்த அளவுக்குலாம் ஒரு பேட்ஸ்மேன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குது. கொஞ்சம் கூட கேமில் எங்களை வர விடலை, வந்து ஸ்டார்டிங்லேருந்து அடிச்சுட்டே இருந்தார். அவர் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது போன்ற பிளேயரெல்லாம் ரொம்ப கஷ்டம் அவுட் ஆக்குறது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவங்களோட டாமினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் இல்லை, எந்த அணி இந்தியாவுக்கு வந்தாலும் கண்டிப்பாக இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாகவும் சூப்பராகவும் பேசியிருக்காரு. எஸ், கரெக்டுங்க. ஏன்னா இங்கிலாந்து பவுலர்ஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. அபிஷேக் சர்மாக்கு எப்படி போடுறதுனே தெரிலன்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி போட்டாலும் கவர்ஸில் தூக்கி அடிக்கிறாரு, ஸ்ட்ரெயிட்டில் தூக்கி அடிக்கிறாரு, மிடானில் தூக்கி அடிக்கிறாரு, எங்கே போட்டாலும் அடிக்கிறாருங்க. பவுலர்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேப்டன் மூஞ்சியில், ஜோஸ் பட்லர் மூஞ்சியில் ஈ ஆடல் தான் சொன்னோம். அந்தளவுக்கு சரியான அடி அடிச்சிருக்காரு நம்ம அபிஷேக் சர்மா. அதே போல் இந்தியாவை சொல்ல முடியாதுங்க, ஃபுல் டீம் எஃபெக்ட்டுங்க. ஏன்னா இந்த சீரீஸை 4-1ன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இங்கிலாந்து ஒரு நல்ல டீமுங்க. ஏன்னா நல்ல நல்ல லெஜெண்டரி பவுலர்ஸ், லெஜெண்டரி பேட்ஸ்மேன் இருக்கிற அணி. Livingstone, Jos Buttler, Philip Salt சொல்லிட்டு நல்ல ஒரு டீமை இந்த அளவுக்கு சுருட்டி போட்டிருக்காங்கன்னா செமையான விஷயம். வருண் சக்கரவர்த்தி தான் மேன் ஆஃப் the series வாங்கியிருக்காரு. ஒரு தமிழகத்தை வீரர் மேன் ஆஃப் the series வாங்கியிருக்கிறது ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. கண்டிப்பாக இது நம்ம எப்படி ஒரு நல்ல வெற்றிங்க இந்திய அணிக்கு. சூரியகுமார் யாதவ் என்னதான் பேட்டிங்கில் சொதப்பினாலும் கேப்டன்ஷிப் செம்மையாக பண்ணுறாருங்க. ஏன்னா அபிஷேக் சர்மாவுக்கு ஓவர் கொடுத்து அவரும் ஒரு 2 விக்கெட் எடுக்கிறாரு. நல்ல ஒரு எப்படி சொல்லுது, பவுலர்ஸை பயங்கரமாக ரொட்டேஷன் பண்ணுறாரு. நல்ல நல்ல இன்ஸ்ட்ருமென்ஷன், நல்ல நல்ல எதனா ஒரு புதுசாக எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்காரு. ஏன்னா அபிஷேக் சர்மா ஓவர் அளவுக்கு போடுறதில்லை, திக்குன்னு கொடுக்குறாரு, ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, திக்குன்னு கொடுக்குறாரு, ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான ஒரு கேப்டன் கிடச்சிருக்காரு. நல்ல ஒரு அணி, எப்படி சொல்லிட்டு டேலண்டட் அணின்னு சொல்லாங்க இந்த அணியை. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணியோட T20 future ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. உங்களோட கருத்து சொல்லுங்கள். இந்திய அணி இங்கிலாந்து எதிரான வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.